இதுல இருந்து எக்ஸாம்ல கேட்கிற பிழை சொற்கள் பார்க்கலாம். ஒருமை அப்படின்றது என்னன்னா, ஒருதை மட்டும் குறிக்கிறது தான் ஒருமை. மரம் அப்படின்றது ஒரு ம ஒரு ஒரே ஒரு மரத்தை குறிக்குது. மரம் சாய்ந்தது. அறிஞர்ன்றது ஒருத்தர், அறிஞர் வந்தார். பன்மை அப்படின்றது ஒன்றுக்கு மேற்பட்ட சொல்லதான் பன்மைன்னு சொல்றோம். மரங்கள் சாய்ந்தன. மரங்கள்னா நிறைய, ஒண்ணுக்கு மேற்பட்ட மரங்கள். இப்ப ஒருமை அப்படின்னும் போது யான், நான். இப்ப நான்னா நான் வந்து ஒரு ஆளு. நாம் நிறைய பேர் குறிக்கும் போது நாம், நாங்கள் அப்படின்னு சொல்லுவோம். யான் அப்படின்றது ஒருமை. யாம், யாங்கள் அப்படி யாங்கள் அப்படின்றது பன்மை. முன்னிலை பெயர்ல நீ அப்படின்றது ஒருமை. பன்மையில நீர், நீங்கள் அப்படின்னா பன்மை. படர்க்கை பெயர்ல ஒருமை அவன், அவள் அப்படின்றது பன்மையில எப்படி சொல்லணும்னா அவர்கள். ஒருமையில அதுனா அவை. தம்பி, தம்பிமார், தங்கை, தங்கைமார், கண், கண்கள், நரி, நரிகள். பிழை திருத்தத்துல அவைகள்னு வரக்கூடாது, அவைன்னு வரணும். அதுகள் கிடையாது, அது. எனது மகள், என் மகள். ஒரு ஊர் கிடையாது, ஓர் ஊர். நாட்கள், நாள்கள். பொது வழி அல்ல, பொது வழி அன்று. சில அறிஞர், அறிஞர் சிலர். அவன் அல்ல பிழை, அவன் அல்லன். அவள் அல்ல, அவள் அல்லள். அவர்கள் அல்ல, அவர்கள் அல்லர். அவை அன்று, அது அன்று. அது உரிமையானது, அஃது உரிமையானது. யான் தாம் வந்தோம், யான் தான் வந்தேன். நான் தாம் சென்றேன், நான் தான் சென்றேன். நீர் தான் கொடுத்தீர், நீர் தாம் கொடுத்தீர். நாம் தான் போவோம், நாம் தான் போவோம். நீர் தான் கொடுத்தீர், நீர் தாம் கொடுத்தீர். அவைதான் ஓடின கிடையாது, அவை தாம் ஓடின. ஒருமையில அன்று வராது, அல்லன் வரணும். ஒருமையில வந்து அன்று, பன்மையில அல்ல. ஒருமையில வந்து தான் அப்படின்றது பன்மையில தாம். பிழை எக்ஸாம்ல கேட்கிற பிழைகள் பார்க்கலாம். மன்னர் தன் குடிகளிடம் அன்பாய் இருப்பார். மன்னர் தம் குடிகளிடம் அன்பாய் இருப்பார். பிழையான சொற்கள் ஆமைகள் வேகமாய் ஓடாது, ஓடாது வராது, ஆமைகள் வேகமாய் ஓடா. நான் கொடுத்த புத்தகம் இது அல்ல, நான் கொடுத்த புத்தகம் இது அன்று. இதை செய்தவன் இவன் அல்ல, இதை செய்தவன் இவன் அல்லன். ஒரு காட்டில் ஒரு சிங்கம் ஒன்று இருந்தது. ஒரு காட்டில் சிங்கம் ஒன்று, ஒரு வராது, ஒரு காட்டில் சிங்கம் ஒன்று இருந்தது. பாலும் தேனும் கிடைத்தது, பாலும் தேனும் கிடைத்தன. தமிழ்நாட்டு அணி போட்டியில் வென்றன, தமிழ்நாட்டு அணி போட்டியில் வென்ற வென்றது. திட்டங்கள் தீட்டப்பட்டது, திட்டங்கள் தீட்டப்பட்டன. கந்தன் தேவியை மணந்தார், கந்தன் தேவியை மணந்தான். ஒரு அது எனும் சொல்லை அடுத்து முதல் எழுத்து உயிரெழுத்து வந்துச்சு அப்படின்னா ஒரு அப்படின்ற சொல் ஓர்னு வரணும். அது அப்படின்றது அஃதுன்றது மாதிரி வரும். ஒவ்வொரு எண்ணும் சொல்லை அடுத்து நாலும் காசும் என்பன போல் ஒருமை சொற்களே வர வேண்டும்.